காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை பின்னோக்கி செல்ல அனுமதிக்க முடியாத பிரதமர். காற்று மாசுபாடு, லட்சக்கணக்கானோர் சுவாச நோயால் பாதிப்பு. இலங்கைக்கு உதவ முன்வந்த 70 நாடுகள். நான் பேராசைப்பட விரும்பவில்லை, எனக்கு நோபல் பரிசு வேண்டாம். இனி விரிவான செய்திகள். தற்போது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சரியான கொள்கைகளின் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதை உறுதி செய்து முதலீடுகளை முறையாக வலுப்படுத்த வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் மூலோபாய ரீதியாகவும் பாதீட்டில் சில மாற்றங்களை செய்வதும் அவசியம் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற இலங்கை பொருளாதார மற்றும் முதலீட்டு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டை பின்னோக்கி செல்ல அனுமதிக்க முடியாது எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் மாறும் போதும் அனைத்து விடயங்களையும் மாற்றியமைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதேவேளை பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு சரியான சூழல் நிறுவப்பட்டுள்ளதை உறுதி செய்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த சூழ்நிலையை தொடர்ந்து சுமார் 70 நாடுகள் இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க முன்வந்துள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போன்ற சில நாடுகள் மீட்பு நடவடிக்கைகளுக்காக மனிதாபிமான உதவிகளை ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். உதவிகளை வழங்க முன்வந்த நாடுகளில் சீனா, ஜேர்மனி, ஜப்பான், மாலைத்தீவு, நேபாளம் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் உள்ளடங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். விரைவில் 200 மெட்ரிக் டன் மனிதாபிமான உதவி பொருட்கள் இலங்கைக்கு வந்து சேரும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்த நாடுகள் அவசரகால உதவிகளை மட்டுமின்றி எதிர்காலத்தில் புனரமைப்பு செயற்பாட்டிற்கு தேவையான நிதி மற்றும் இயந்திரங்கள் போன்ற உதவிகளையும் வழங்க முன்வந்துள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் ஏற்பட்ட காற்று மாசுபாடு காரணமாக 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கடுமையான சுவாச நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2022 மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் குறித்த நோயாளர்கள் 6 அரச மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டதாக இந்திய மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தலைநகர் டெல்லி மற்றும் அதன் புறநகர பகுதிகளில் குளிர்காலத்தில் கடுமையான அளவில் காற்று மாசுபடுகிறது.
இந்த நிலையில் 2022ஆம் ஆண்டில் 67,054 பேரும், 2023ஆம் ஆண்டில் 69,293 பேரும், 2024இல் 68,411 பேரும் சுவாச நோய்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் சுவாச பிரச்சினைகள் உள்ளவர்களும் நீரிழிவு மற்றும் இதய பிரச்சினைகள் உள்ளவர்களும் மிக கடுமையான அளவில் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டெல்லியின் சராசரி காற்றின் தர குறியீடு கடந்த புத்தாண்டுகளில் பலமுறை 400 கடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா பாகிஸ்தான் போர் உட்பட 8 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தமைக்காக எனக்கு 8 நோபல் பரிசுகள் கிடைத்திருக்க வேண்டும் எனவும், ஆனால் நான் பேராசை கொள்ளவில்லை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வெனிசுலாவிற்கு அமெரிக்கா விரைவில் தாக்குதலை தொடங்கும் என அவர் தெரிவித்தார். அத்தோடு போதைப் பொருட்களை நம் நாட்டிற்கு விற்பனை செய்யும் எவரும் தாக்குதலுக்கு உள்ளாக நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வரும்போது ஒவ்வொரு முறைக்கும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நான் இந்தியா, பாகிஸ்தான் உட்பட 8 போர்களை நிறுத்தியுள்ளேன். எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது. இப்போது அவர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைனுடனான போரை எப்போதாவது முடிவுக்கு கொண்டு வந்தால் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். நான் முடிவுக்கு கொண்டு வந்த அனைத்து போர்களையும் நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு போருக்கும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும். ஆனால் எனக்கு அது வேண்டாம். நான் பேராசைப்பட விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.